ஐயோ, அன்னைக்கே கண்ணை வரையலான்னு ட்ரை பண்ணோம், முடியல. இன்னைக்கு வரைஞ்சு பார்ப்போமா? ட்ரை பண்ணலாம். அவர் கண்ணு இப்படி இருக்காதே. இல்ல, இதுவும் இல்ல. இது தப்பு. எப்படி இருக்கும்? ஐயோ, பசி வேற. வரையணும்.
நம்ம கண்ணை தான் வரைஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? பரவாயில்லையே, நம்ம சொன்னதை சீரியஸாக எடுத்து வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க,
எப்போ வந்தீங்க?
கடைசியாக ஒரு பேப்பரில் வரைஞ்சு சரியாக வரலன்னு கசக்கி தூக்கி போட்டீங்கல்ல, அப்போவே வந்துட்டேன்.
ஐயோ, இந்த கண்ணை எப்படி வரைய போறேன்னே தெரியலையே.
என்னங்க மும்மரமாக என் கண்ணை வரைஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க போல இருக்கு.
இல்லைங்க, சும்மா ஜென்ரலாக தான் வரைஞ்சி பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ சரிங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
இல்லைங்க, அவ்வளோதான், ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சுது.
பிரியாணியை இவங்க கிட்ட கொடுக்கலாமா இல்லை அம்மா கிட்ட கொடுக்கலாமா? இருக்கிறதே ஒரு பிரியாணி, அதை அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா அக்கான்னு எத்தனை பேர் சாப்பிடுவாங்க? பேசாமல் இவங்ககிட்டே கொடுத்துடலாம். ஏங்க
ம், சொல்லுங்க.
பிரியாணி சாப்பிட்றீங்களா?
பிரியாணியா
ஆமாங்க.
வாங்கிட்டு வந்தீங்களா? ஆக்சுவலா நான் கொலை பசியில இருக்கேன் தெரியுமா? எப்படா ராத்திரி வரும், எப்படா சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க எப்படி கரெக்டா வாங்கிட்டு வந்தீங்க?
வாங்கிட்டு வந்தீங்களாவா? உண்மையை சொன்னால் வாங்கிப்பாங்களான்னு தெரியலையே. ரொம்ப பசிக்குதுன்னு வேற சொல்கிறாங்க. ஓனர் கொடுத்தாருன்னு சொல்லி வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது?
ஏங்க,
ஆ
எப்படி கரெக்டா வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன்.
தெரியலங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிரியாணி வாங்கணும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
நிஜமாவே எனக்கு தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாங்க, உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
செம்ம பசிங்க. நல்லவேளை நீங்க பிரியாணி வாங்கிட்டு வந்தீங்க, இல்லைன்னா நான் பசியில மயங்கியே விழுந்திருப்பேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
பா, எவ்ளோ பேனு. பவுனுன்னு பேர் வச்சதுக்கு பதிலா பேனுன்னு பேர் வச்சிருக்கலாம். இதுதான் அதிகமா இருக்கு. ம். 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 என்ன இது பிரியாணி வாசனை? இன்னைக்கு நம்ம வீட்ல பிரியாணி சமைக்கலையே. நல்ல வாசனையா இருக்கே. கூரக்கடை பிரியாணியா இருக்குமோ? இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் வாசனை வருது. நமக்கு தெரியாம யாரோ வீட்டுக்குள்ள பிரியாணி திங்கறாங்க. இந்த வாசனை எங்க இருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். எங்க இருந்து வருது? இங்க இல்லையே, வேற எங்கேயா இருக்கும்? இங்க இருந்து தான் கண்டிப்பா. இங்க இருந்து தான் அந்த வாசம் வருது. ஓ, புருஷனும் பொண்டாட்டியும் ரூமுக்குள்ள ரகசியமா உட்கார்ந்து பிரியாணி திங்கறீங்களா? பிரியாணிய தின்னுட்டு எலும்ப மறைக்கலாம், ஆனா திங்கும்போது வர வாசனைய மறைக்க முடியுமா? மத்தியானம் உன்னை பட்னி போட்டோன்னு உன் புருஷன்கிட்ட சொல்லி திருட்டு பிரியாணி சாப்பிடுறியா? இந்த பவுனு உன்னை மட்டும் பிரியாணி சாப்பிட விட்டுருவேனா? இப்ப வச்சுக்கிறேன் கச்சேரிய.
என்னங்க அப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். நீங்கள் சாப்பிடுங்க. பிரியாணி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சித்தி, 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 ஈச, ஏ ஈச.
ஏய் மெதுவா வா, கீழே கீழே விழுந்து தொலைச்சிட போற.
என்ன, எதுக்கு இப்படி ஓடி வர?
சித்தி, இந்த கொடுமையை நான் என்னன்னு சொல்றது?
என்னாச்சு?
நீங்க மோசம் போயிட்டீங்க சித்தி, மோசம் போயிட்டீங்க. இப்படி ஒரு மகனை எப்படிதான் பெத்தீங்களோ தெரியல.
இங்க பாரு, சுத்தி வளக்காம பைபாஸ்ல மேட்டர் சொல்லு.
ஏன் சித்தி, கேவலம் ஒரு பிரியாணிக்கு கூட உங்களுக்கு தகுதி இல்லையா? இப்படி உங்களை விட்டு கொடுத்து புட்டானே என் தம்பி.
பிரியாணியா? என்ன பவுனு சொல்ற?
அந்த மலரு என்ன பண்ணிருக்கா தெரியுமா?
என்ன பண்ணிருக்கா?
இன்னைக்கு மத்தியானம் நாம அவளை சாப்பிட விடாம பட்னி போட்டோம்ல, அத அவ வெற்றி கிட்ட போட்டு கொடுத்திருக்கா போல இருக்கு.
ஆமா,
அவன்கிட்ட பிரியாணி வேணும்னு சொல்லி அழுதுருக்கா போல இருக்கு. அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன பண்ணா?
ஸ்பெஷலா அவளுக்கு மட்டும் பிரியாணி வாங்கி கொடுத்திருக்கான் ஈசு. அவளும் திருட்டுத்தனமா ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு சப்பு கொட்டி தின்னுகிட்டு இருக்கா. இல்ல, நானும் தெரியாம தான் கேக்குறேன், பிரியாணி வாங்குறவன் பொண்டாட்டிக்கு மட்டும் தான் வாங்குவானா? ஏன் பெத்த அம்மாக்கும் அக்காக்கும் வாங்கி கொடுத்தா வேண்டான்னு சொல்ல போறாங்களா என்ன? இல்ல அவங்க வாய் தான் திங்க மாட்டேன்னு சொல்ல போதா? சல்லி பையன் இப்படி மனசாட்சியே இல்லாம ஒத்த பிரியாணி பொண்டாட்டிக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்கான் பாத்தீங்களா? அவளும் நல்லா உட்கார்ந்து திருட்டு பிரியாணி தின்னுகிட்டு இருக்கான். அப்படியே அவளை கொமட்லயே குத்திருக்கணும். அவ மயக்கி புட்டா சித்தி, நல்லா மயக்கி புட்டா. அதான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நீ சொல்றது உண்மைதானா?
சித்தி, என் வாய் வேணா பொய் சொல்லும், ஆனா என் மூக்கு பொய் சொல்லவே சொல்லாது சித்தி. என் மூக்கு மேல சத்தியமா சொல்றேன், அத்தனையும் உண்மை.
சின்னம்மா, இன்னைக்கு திருட்டுத்தனமா பிரியாணிய வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கானா, நாளைக்கு திருட்டுத்தனமா வைர மோதிரம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான்.
ம்
பிரியாணியோ வைர மோதிரமோ பிரச்சனை எல்லாமே ஒண்ணுதான். ஒரு பிரியாணிக்கு கூட நமக்கு தகுதி இல்லையா என்ன?
ம்.
நம்மள அவகிட்ட நல்லா விட்டு கொடுத்துருக்கான் சின்னம்மா. நமக்கெல்லாம் இல்லாம அவளுக்கு மட்டும் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். அவ நம்மள பத்தி என்ன நினைப்பா? கேவலமா நினைக்க மாட்டா? இத நீங்க தான் தட்டி கேட்கணும்.
அவன
என்ன மாப்பிள்ள உள்ள சத்தம் கேக்குது?
என்ன சத்தம்?
தெரியலங்க. அண்டா இல்லை ஏதாவது பெரிய பாத்திரம் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
இருங்க இருங்க, நானும் வரேன்.
என்ன அன்பு, என்னாச்சு? உன்னதான் கேட்கிற அன்பு, என்னாச்சு? உள்ள அண்டாலாம் விழுந்து கிடக்கு, தெரியாம கீழே போட்டியா? என்னன்னு கேட்கறல்ல, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன பிரச்சனை உனக்கு?
என்கிட்ட கேட்டா இதோ நிக்கிறான் இல்ல உங்க புள்ள, அவங்கிட்ட கேளுங்க.
என்ன வெற்றி, என்னாச்சுப்பா?
தெரியலப்பா.
இந்தாங்க சித்தி.
இதுதான் பிரச்சனை.
பிரியாணியா? பிரியாணியில என்னம்மா பிரச்சனை?
கேக்குறாருல்ல, சொல்லுடா. ஏண்டா உன்னை நான் 10 மாசம் இந்த வயித்துல சுமக்கல? உன்னை நாங்க பாராட்டி சீராட்டி வளர்க்கல? அப்படி என்னடா உனக்கு ஓர வஞ்சன?
என்னாச்சு அன்பு, ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
வேணாங்க, தேவையில்லாம என் வயிற்றுச்சல கலப்பாதீங்க.
ஏய், இப்ப என்னன்னு சொல்ல போறியா இல்லையா?
உங்க புள்ள அவன் பொண்டாட்டிக்கு மட்டும் ரகசியமா பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கான். ஏன் எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தா நாங்க சாப்பிட மாட்டோமா? இல்ல வாங்கிட்டு வந்தாதான் நாங்க வேணான்னு சொல்லுவோமா? புள்ள வாங்கிட்டு வந்து தர்றத எனக்கும் சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா?
இல்ல அத்தை, அது வந்து
நீ பேசாதடி. அவன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தான்னா நீ என்ன சொல்லிருக்கணும்? ஏங்க எனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, வீட்ல எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்னு சொல்லிருக்கணும்ல.
அத விட்டுட்டு நல்லா ரூமுக்குள்ள உட்கார்ந்து தின்னுட்டு இப்ப வியாக்கியானம் பேசிட்டு இருக்க.
என்ன அன்புக்கரசி, இப்போ பிரியாணி தான் பிரச்சனையா? டேய் கணி, இங்கே வாடா. இந்தா போய் நம்ம பாய் கடையில் எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடு.
அந்த பிரியாணி எங்களுக்கு வேணாம், இதுதான் எங்களுக்கு வேணும்.
அம்மா என்னம்மா?
என்னம்மா? ஏன்பா பிரியாணி வாங்கும்போது பொண்டாட்டிக்கு மட்டும் வாங்குறோமே, வீட்ல மத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்களேன்னு கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம்? உன்னை நாங்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வான்னு சொல்லல. பொண்டாட்டிக்குன்னு ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வந்தவன் எங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வந்திருந்தா ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டு நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்போம்.
ஆமாம், இப்போ அப்படி தான் சொல்லுவீங்க. ஆனால் வெற்றி மட்டும் அப்படி பண்ணியிருந்தா உன் பொண்டாட்டிக்கு மட்டும் ஒரு பொட்டலம், ஆனால் எங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பொட்டலமான்னு அதுக்கும் பிரச்சனை பண்ணியிருப்பீங்க.
சொல்லுடா, ஏன் அமைதியா நிக்கிற?
அன்புக்கரசி விடுமா, ஒரு சின்ன பிரியாணி விஷயத்துக்காக ஏன் இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அதான் வேணும்னு தான் வாங்கிட்டு வர சொல்லிட்டுல.
ஏங்க, நான் எல்லாம் என் அப்பா அம்மா வீட்ல முழு ஆடு வெட்டி அண்டா நிறைய பிரியாணி செஞ்சு சாப்பிட்டவங்க. இந்த பிரியாணிக்காகவா நான் இப்ப இப்படி கத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க? வாங்கிட்டு வந்தவன் எங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டு வரலையேன்னு தான் கத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி என்ன நான் அவனுக்கு ஆகாதவளா போயிட்டேன்?
அத்தை, இல்ல அத்தை.
ஏய், நீ எதுவும் பேசாத, போல. புருஷன் வாங்கிட்டு வந்தத ஒளிச்சு வச்சு சாப்பிடுறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
அம்மா போதும், நிறுத்துங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? நான் ஒன்னும் நீங்க சொன்ன மாதிரி அதை கடையில போய் வாங்கிட்டு வரல. அப்படி கடையில வாங்கியிருந்தா எல்லாருக்கும் சேர்த்து வாங்கியிருக்க மாட்டானா? ஓனர் சாப்பிடணும்னு வாங்கிட்டு வந்தாரு. அப்புறம் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு. அதைத்தான் நான் எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்தேன். மத்தபடி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல. தெரியலங்க, இன்னைக்கு உங்களுக்கு பிரியாணி வாங்கணும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
நிஜமாவே எனக்கு தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாங்க, உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆத்தா விடுத்தா, அதான் வெற்றி வாங்கிட்டு வரலன்னு சொல்றான்ல, அப்புறம் என்ன? அப்பா நாட்ரசா பாய்கிட்ட சொல்லி நாளைக்கு 3 கிலோ வெள்ளாட்டுக்கறி அனுப்ப சொல்லு. எல்லாரும் சமைச்சு ஒன்று மண்ணா திம்போம், அவ்வளோதானே? போங்க உள்ள.
ஏண்டி மலரு, என்னை விட்டுட்டு நீ மட்டும் தனியா பிரியாணி சாப்பிட்டுடுவியா? எப்படி பிரச்சனை உண்டு பண்ணன்னு பார்த்தல.
ஐயா வெற்றி, இங்கே வாயா.
ஐயா
இங்கே பாரியா, கல்யாணம் ஆனாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரத்தான் செய்யும். அம்மா ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம்னு நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. பெத்த அம்மாவுக்கு பரிஞ்சு பேசுறதா இல்லை நம்மளை நம்பி வந்த பொண்டாட்டிக்கு பரிஞ்சு பேசுறதான்னு தெரியாம ஒரு குழப்பம் வரும். ஆனா கம்பை பிடிச்சிக்கிட்டு கைத்துல நடக்கிற மாதிரி இங்கிட்டும் விழுந்துடாம அங்கிட்டும் விழுந்துடாம எவன் ஒருத்தன் நடக்கிறானோ அவன் தான் சரியான ஆம்பளை. முதல்ல உங்க ஓனர் கொடுத்தாருன்னு பிரியாணியை கொண்டு வந்த பாரு, அதுதாயா தப்பு. ஒன்று நீ எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கணும், இல்லை நீ அதை அங்கேயே வாங்கிட்டு வராமல் இருந்திருக்கணும். இங்கே பாரு, பாத்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனை உண்டாயிருச்சுன்னு.
என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னையா ஆக போகுது? இனிமேலாவது சூதானமாக நடந்துக்கையா.
சரிங்க ஐயா. ஓனர் சாப்பிடணும்னு வாங்கிட்டு வந்தாரு, அப்புறம் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாரு. அதைத்தான் நான் எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்தேன். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ச்சே, தேவையில்லாம சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்திட்டோமே. இப்போ அவங்கள எப்படி சமாதானப்படுத்துறது?